அகநானூறில் கோபிகைகளின் புடவைகளை கிருஷ்ணன் ஒளித்து வைத்ததாகச் சொல்லப்படவில்லை. ஒரு சமயம் கோபிகைகள் யமுனை நதிக்கரையில் குளித்துக் கொண்டிருக்கும் போது அவர்கள் ஆடையை இழந்து விடுவதாகவும் அவர்களது மானத்தை காப்பாற்ற கிருஷ்ணன் அருகிலிருந்த மரக்கிளைகளை தழைத்து கொடுத்ததாகவும் கதை உண்டு. இந்த கதையில் கிருஷ்ணனே கோபிகைகளது உடையை மறைத்து வைத்ததாகவும் சொல்வதுண்டு. அப்பொழுது அங்கு பலராமன் வந்துவிடவே கோபிகைகளது மானத்தை மறைக்க தான் அமர்ந்திருந்த மரத்தின் கிளைகளை தாழ்த்தி அவர்கள் தங்களை மறைத்து கொள்ள உதவினான் என்றுதான் கதை இருக்கிறது. ஆனால் இந்த விவரங்கள் வடமொழி நூல்களில் இல்லை. கிருஷ்ண சரிதத்தை கூறும் விஷ்ணு புராணம், பாகவத புராணம் போன்ற நூல்களிலும் இந்த சம்பவம் சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த கதையும் இதைப்போல் கிருஷ்ணன் கோபிகைகளுடன் ராசலீலையில் ஈடுபடுவது போன்ற கதைகளும் கிருஷ்ண பக்தியை பரப்பும் நோக்கத்துடன் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு மேல்தான் சொல்லப்பட்டன. சமஸ்கிருத நூல்களில் காணப்படாத இந்த விவரம் பிற்கால நூல்களில் மட்டும் சொல்லப்பட்ட இந்த விவரம் அகநானூறில் காணப்படுகிறது என்பது ஆச்சரியத்தை உண்டாக்கிறது. அதிலும் கிருஷ்ணன் வேண்டுமென்றே உடைகளை மறைத்தான் என்று அகநானூறு சொல்லவில்லை. மதுரை மருதன் இளநாகனார் அவர்கள் எழுதியுள்ள பாடலில் யமுனை ஆற்றங்கரையில் நடந்த அந்த கதையை நினைவு கூறுகிறார். அகநானூறு ஐம்பத்தி ஒன்பது பாடலில் இதை காணலாம். இதன் பொருள், வடதிசையில் உள்ள நீர்வளம் குன்றாத யமுனை ஆற்றின் மணலை உடைய அகன்ற துறையில் நீராடிய ஆயர் மகளிர் குளிர்ச்சி பொருந்திய தழையை உடுத்துக் கொள்வதற்காக குருந்த மரக்கலையை வளையுமாறு அதனை மிதித்த கண்ணன் போல இங்கே கோபிகளது உடையை கிருஷ்ணன் ஒளித்து வைத்ததாக சொல்லவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. கோபிகைகள் தங்கள் உடைகளை ஆற்று நீர் போக்கினால் இழந்திருக்கலாம். அதனால் தவித்தவர்களை காப்பாற்ற கிருஷ்ணன் அருகிலிருந்த மரத்திலேறி அதன் கிளைகளை தாழ்த்த அதை பறித்து அவர்கள் தங்களை மறைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு காட்சியைத்தான் அகநானூறு விவரிக்கிறது. குருந்த மரம் என்பது ஒருவித எலுமிச்சை மரம். அது எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் படத்தில் காணலாம். இந்த மரத்தில் கிருஷ்ணன் ஒளிந்து கொண்டான் என்றால் அவன் கோபிகைகள் கண்ணில் படாமல் இருந்திருக்க முடியாது. இந்த மரத்தின் தழைகளும் சிறியவை. அவற்றால் ஒருவர் தன்னை மறைத்து கொள்ளவும் முடியாது. ஆனால் கிளைகளை ஒடித்து அவர்கள் தங்களை மறைத்து கொண்டிருக்க முடியும். ஆனால் அந்த செயலை பலராமன் வந்துவிட்டான் என்பதற்காக அவசர அவசரமாக செய்திருக்க முடியாது. இதனால் இந்த சங்கப்பாடல் கூறுவது போல கிருஷ்ணன் ஆபத்துக்கு உதவியாக மரக்கிளையை தழைத்திருக்கிறான். அவரவர்கள் அதை பிடித்து கிளைகளை உடைத்து எடுத்து கொண்டு அவற்றால் தங்களை மறைத்து கொண்டிருக்கின்றனர். எங்கோ யமுனைக்கரையில் நடந்த இந்த சம்பவம் மதுரை இளநாகனார் வாயில் வருகிறதே, அது எப்படி? நேரில் கண்டது போல் விவரிக்கிறாரே, அது எப்படி? அவர் நேரில் காணவில்லை என்றாலும் அந்த சம்பவத்தை அறிந்தவர் யாரோ சொல்லியிருக்கிறார்களே, அவர்கள் யார்? அவர்களுக்கு தெரிந்த இந்த சம்பவம் கிருஷ்ணன் வாழ்க்கையை விவரிக்கும் எந்த வடமொழி நூலிலும் சொல்லப்படவில்லை, அது எப்படி? ஆனால் இந்த சம்பவமே நடக்கவில்லை என்று சொல்ல முடியாதவாறு பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த கதை மெருகூட்டப்பட்டு வட இந்தியாவில் வழங்கப்பட்டிருப்பதால் என்றைக்கோ அகநானூறு விவரித்த சம்பவம் உண்மையானது என்றுதானே சொல்ல முடியும். ஆகவே கண்ணபிரான் கோபிகைகளின் புடவைகளை திருடிச் சென்று மறைக்கவில்லை என்றுதான் நாம் கருத முடியும். கண்ணபிரானே சரணம். கண்ணபிரானே சரணம். கண்ணபிரானே சரணம்.